கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். அருமையான கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற இந்த ஜெப நிகழ்ச்சியின் மூலம் இன்றைக்கும் ஒரு வசனத்தை வாசித்து அறிந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கப் போகிறோம். சங்கீத புஸ்தகத்தில் நூற்றி இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் நான்காவது வசனம். கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். அந்த சங்கீதத்தில் இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது ஒரு அருமையான விண்ணப்பமாய் இது இருக்கிறது. கர்த்தாவே, நல்லவர்களுக்கும், அது மாத்திரமல்ல இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும் என்று வேண்டிக் கொள்கிற ஒரு விண்ணப்பம். இப்போதும் இந்த உலகத்திலே ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்கிற தேவ ஜனங்கள் உண்டு. தங்கள் இருதயத்தை செம்மையாக்கி கொண்டு வேத வசனத்தின்படி வாழ வேண்டும் என்று அர்ப்பணிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளும் உண்டு. இப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் நன்மை செய்ய வேண்டும் என்று ஜெபம் செய்வதாக இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். இப்படியாய் ஒரு ஜெபத்தை நாம் ஏறெடுக்கிற போது இன்றைக்கு நிறைய தேவ பிள்ளைகள் நன்மை அடைவார்கள். ஒருவேளை நீங்கள் உங்கள் இருதயத்தில் செம்மையானவர்களாய் இருப்பீர்களே ஆனால், நீங்கள் நன்மை செய்கிற தேவ பிள்ளைகளாய் இருப்பீர்களானால், உங்களுக்கு தேவையான நன்மையான காரியங்களை கர்த்தர் செய்வார். ஜெபிப்போமா? கிருபை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, நல்லவர்களுக்கு நன்மை செய்கிற ஆண்டவரே, தங்கள் இருதயத்தில் செவையாய் வாழ வேண்டும் என்று அர்ப்பணித்து கொண்டவர்களுக்கு நன்மை செய்கிற பரிசுத்தமான தேவனே, இந்த அருமையான நாளில் உம்முடைய பிள்ளைகளை நீர் நினைத்தருளும். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, நீர் பலப்படுத்தும். கர்த்தாவே, நன்மை செய். உம்முடைய நன்மையான ஈவுகளை கொடுத்து நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.